தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு வட மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் தொடர்ந்து கனமழை பெய்தது. இதனால் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் தொடர்ந்து மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள் கடும் சேதத்தை சந்தித்தன. அதேபோல் மழை வெள்ளம் மற்றும் மழைநீர் திறப்பு உள்ளிட்டவற்றாலும் இந்த மாவட்டங்கள் கடுமையான சேதத்தை சந்தித்தன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் முதல் கட்டமாக ரூபாய் 2000 நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மத்திய அரசிடம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரூபாய் 2000 கோடி உடனடி நிவாரணமாக வேண்டும் என்றும் கேட்டுள்ளார். அதே சமயம் மத்திய அரசு மாநில பேரிடர் நிதியில் இருந்து ரூபாய் 994.80 கோடியை தமிழ்நாடு அரசிற்கு விடுவிக்க ஒப்புதல் வழங்கியுள்ளது. இந்நிலையில்தான் கடலூர் மாவட்டம் கண்டக்காடு என்ற கிராமத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பாமக சார்பில் நேற்று மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் பொதுமக்களின் உடல்நிலையை பாமக தலைவரும் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினருமான அன்புமணி ராமதாஸ் பரிசோதனை மேற்கொண்டார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான சிகிச்சை மற்றும் மருந்துகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், சாதாரணமாக சாத்தனூர் அணையிலிருந்து நீர் கடலூர் வருவதற்கு ஒரு நாள் அல்லது 1.5 நாட்கள் ஆகும். ஆனால் இப்போது தென்பெண்ணை ஆற்றில் மணல் கிடையாது. மணல் கொள்ளையால் மணல் இல்லாத சூழலால் 6-இலிருந்து 8 மணி நேரத்தில் தண்ணீர் வந்துள்ளது. இதனால் மக்கள் தங்களின் உயிரை பாதுகாக்க வெளியேறினார்கள். அவர்கள் உடைமைகள் அழிந்துவிட்டன. இன்னும் சொல்ல போனால் 20,000த்திற்கு மேல் கால்நடைகள் இறந்து இருக்கின்றன. கடந்த காலத்தில் தானே புயல் வந்த போது கடலூர் மாவட்டம் குடிசை இல்லாத மாவட்டம் என்று அறிவித்தார்கள். அதிமுக ஆட்சியிலும் திமுக ஆட்சியிலும் சரி, கடலூர் மாவட்டத்தில் குடிசை இல்லா வீடுகளை கட்டிக் கொடுப்போம் என்று பெயர் சூட்டி திட்டங்கள் வைத்தார்கள். அதற்கு நிதியும் ஒதுக்கினார்கள். ஆனால் இப்பொழுது 5000 குடிசைகள் பாதிக்கப்பட்டுள்ளது என்று சொல்கிறார்கள். அப்படி ஒரு திட்டம் செயல்படுத்தப்பட்டதுக்கும் நடைமுறைக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த பெஞ்சல் புயலால் 4.5 லட்சம் ஏக்கர் பயிர்கள் அழிந்தன. இதற்கு முழு நிவாரணம் அரசு கொடுக்க வேண்டும். கால்நடைகள் இழப்பிற்கு நிவாரணம் கொடுக்க வேண்டும். வீடு, பொருட்கள், இரு சக்கர வாகனங்கள் பழுதடைந்து சேதமடைந்துள்ளன. இதனையெல்லாம் அரசு நிவர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண தொகையை அதிகரிக்க வேண்டும். மிக்ஜாம் புயல் பாதித்த சென்னை மற்றும் தென் மாவட்ட மக்களுக்கு ரூபாய் 6000 வழங்கப்பட்டுள்ளது. சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்ந்தவர்கள் கூட வெள்ளம் பாதிப்புக்காக ரூபாய் 6000 பெற்றனர். கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மக்கள் பாவம் செய்தவர்களா? சென்னை, தூத்துக்குடி மக்கள் மட்டும் புண்ணியம் செய்தவர்களா? சென்னையில் வெள்ளம் முடிந்ததும் 3வது 6வது மாடியில் இருந்தவர்களுக்கு கூட ரூபாய் 6000 நிவாரணம் பெற்றனர். சென்னை, தூத்துக்குடிக்கு ரூபாய் 6000 நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது.
கடலூர், விழுப்புரத்திற்கு மட்டும் ரூபாய் 2000 அறிவிக்கப்பட்டுள்ளது. பாரபட்சத்துடன் நிவாரணம் அறிவிப்பதுதான் திராவிட மாடல் அரசா? வட மாவட்டங்களில் மட்டும் பாரபட்சம் ஏன்? அரசு அறிவித்த ரூபாய் 2000 பாதிக்கப்பட்ட வீட்டை கூட சுத்தம் செய்ய பயன்படாது. சாத்தனூர் அணையில் இரவோடு இரவாக 1,70,000 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மக்களின் பாதிப்புகளுக்கு அரசே பொறுப்பு. இதே அரசாங்கம் அதிமுக ஆட்சி காலத்தில் செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்துவிட்ட போது மிகப்பெரிய விமர்சனத்தை செய்தது. அதைவிட மோசமானதாக சாத்தனூர் அணையிலிருந்து இரவோடு இரவாக அறிவிப்பு இல்லாமல் 1,70,000 கன அடி நீரை திறந்துவிட்டிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அரசாங்கம் செய்த மிகப்பெரிய தவறால் பாதிப்புகள் ஏற்பட்ட உடனே 2000 ரூபாய் நிவாரணம் அறிவிக்கிறார்கள். 2000 ரூபாய் நிவாரணம் பாதிக்கப்பட்ட வீட்டை சுத்தம் செய்யக்கூட பயன்படாது. முக்கியமான அணைகள் நீர் திறப்பு விஷயங்களில் அமைச்சர்கள் தலையீடு இருக்கக்கூடாது. அதிகாரிகளை முடிவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார்.